Hello friends, welcome to Inside Kitchen. இன்றைக்கி இன்சைட் கிச்சனில் ரொம்பவே டேஸ்டான பைனாப்பிள் ரைஸ் கீர் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. பைனாப்பிள் பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. இந்த கப்பில் ஒரு ஆஃப் கப் எடுத்திருக்கேன். இதை பேனில் சேர்த்துக்கலாம். அடுத்து சுகர் த்ரீ டீஸ்பூன் எடுத்திருக்கேங்க. இதையும் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி பைனாப்பிள்லேயே சுகர் இருக்கும், அதனால் கம்மியாக நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் கால் கப்புக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போ லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுலாங்க. தண்ணி நல்லா சுண்டணும். சுண்டுற அளவுக்கு இதை கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாம் நல்லா சுண்டிடுச்சு, பைனாப்பிளும் வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நல்லா ஆறட்டும். அடுத்தது பாஸ்மதி ரைஸ் வந்து இந்த கப்பில் ஒரு கால் கப் எடுத்திருக்கேங்க. இதை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு கால் மணி நேரம் நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஊறினதும் மிக்சி ஜாரில் ஒன்று ரெண்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். இந்த அளவுக்கு ஒன்று ரெண்டாக அரைச்சா போதும். ஒரு கெட்டியான பாத்திரமாக எடுத்துக்கலாம். அதில் வந்து பால் வந்து நான் முக்கால் லிட்டர் எடுத்திருக்கேங்க. இது வந்து நான் காய்ச்சின பால் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் காய்ச்சாத பால் இருந்தாலுமே சேர்த்துக்கலாம். பால் இந்த அளவுக்கு லைட்டாக கொதி வந்ததும் நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ரைஸை வந்து இப்போ இதில் சேர்த்துக்கலாம். கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நல்லா வேகணும். அதனால் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம வந்து அப்போதைக்கப்போ லைட்டாக கிளறி விடணும். இல்லைன்னா அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும். இப்போ பாருங்கள், ரைஸ் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. அடுத்து இந்த கப்பில் ஒரு கப் சுகர் எடுத்துருக்கேங்க. இதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் பொடி பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ கரண்டியை வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. சுகர் நல்லா கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நெய் வந்து டூ டீஸ்பூன் எடுத்துருக்கேங்க. சின்ன பேனில் சேர்த்துக்கலாம். அடுத்தது முந்திரி ஒரு பத்து பதினஞ்சு எடுத்துருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா நம்ம நெய்யில் வந்து கோல்டன் கலர் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது உலர்ந்த திராட்சை கொஞ்சமாக எடுத்துருக்கேங்க. இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா உலர்ந்த திராட்சையும் நல்லா ஃப்ரை ஆனதும் இந்த மாதிரி பபிள் வந்ததும் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இதை ரைஸ் கீரில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது வந்து நல்லா ஆறணுங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்க பைனாப்பிளை வந்து இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் வந்து நம்ம வச்சிடலாம். வச்சதுக்கப்புறம் நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். இதில் நம்ம பைனாப்பிள்லாம் பொடி பண்ணி நல்லா சேர்த்துருக்கோம். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.